வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். உடம்பு இளைக்கணும், அதே போல சில பேர் தொப்பை மட்டும் பெருசா இருக்கு, சில பேர் தொடை மட்டும் பெருசா இருக்கு, சில பேர் கை மட்டும் பெருசா இருக்கு இப்படிலாம் சொல்றாங்கல்ல. அதனால ஓவராலா ஒபிசிட்டி அப்படின்னு வச்சுக்குவோம். இதுக்கு என்ன உணவு சாப்பிட்டாக்க அருமையா சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு, அது குறிப்பா காலை நேரங்கள்ல எடுத்தாக்க ரொம்ப அருமையா சப்போர்ட் பண்ணும். ரெண்டு தான் உலகத்திலே பெஸ்ட் உணவு தான், மருந்து கூட கிடையாது, உணவு தான் இது, சரிங்களா? ஒண்ணு அருகம்புல்லு ஜூஸ், ரெண்டாவது வெண்பூசணி ஜூஸ். இந்த ரெண்டுமே அருகம்புல் ஜூஸ் ரெகுலரா எடுத்துக்கிட்டே வரணும். வெண்பூசணி ஜூஸ் வேணா ஒரு நாள் ஒரு நாள் எடுக்கலாம் அந்த மாதிரி, இல்லைன்னா மாலை நேரத்துல எடுத்துக்கலாம். வெண்பூசணியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தோல், விதை, அந்த சதை எல்லாத்தையும் போட்டு மிக்சியில போட்டு அடிக்கணும். நல்லா சுடுதண்ணில போட்டு கழுவிட்டு மொத்தமா போட்டு அடிச்சு வடிகட்டி குடிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சதை பகுதியை மட்டும் சாப்பிடுவாங்க, அது வேலை செய்யாது, சரிங்களா? அதே போல அருகம்புல் அப்படிதான். அருகம்புல் ஜஸ்ட் ஒரு சுடுதண்ணில போட்டு ஒரு முக்கு முக்கி எடுத்துட்டு இது பண்ணணும். சில பேர் என்ன வாஷ் பண்ணாமையே செய்வாங்க, ரொம்ப இயற்கையா வாழ்றோம்னு. அதுவும் ரொம்ப ரிஸ்க். வாஷ் பண்றதுக்காக கண்ணாமுன்னான்னு எதுவும் பொருட்களை போட்டு அதை கிளீன் பண்ண முடியாது. ஜஸ்ட் சுடுதண்ணில முக்கி எடுத்தாலே போதும். இந்த ரெண்டையும் அடிக்கடி அருகம்புல் ஜூஸ், வெண்பூசணி ஜூஸ் எடுத்திருந்தீங்கன்னா ஒபிசிட்டி தொடர்பான எந்த விஷயங்களுக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். ஆனா என்னன்னா உடனே ரிசல்ட் எதிர்பார்க்க கூடாது. ஒரு மாசம் ஆகலாம், 2 மாசம் ஆகலாம், 3 மாசம் ஆகலாம், கொஞ்சம் கொஞ்சமா கண்டிப்பா மாற்றம் இருக்கும். இதோட சேர்ந்து வாக்கிங் போனீங்கன்னா அருமையா சப்போர்ட் பண்ணும்.